இங்கே உங்கள் முன்னால் ஸ்ரீபாட்டா நடிக்கின்ற அன்பு தங்கை அவர்கள் இன்றைக்கு பிறந்த நாள். பாருங்க, பெருமைக்காக சொல்லவில்லை, எத்தனையோ நாடகங்கள் அவர் கூட நாங்கள் நடிச்சிருக்கோம், துண்டுதான் போடுவாங்க. ஆனால் இந்த பிறந்த நாளைக்கு இந்த கிராமத்தில் இந்த தாய்மார்களும் பெரியவர்களும் அவர்களுக்கு சேலை ஆடை உடுத்தி பாருங்க, அதுவே எங்களுக்கு பெருமை, அதுவே பிறந்த நாள் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த பிறந்த நாளை இப்பொழுது எங்களது மரியாதைக்குரிய எனது மைத்துனர், அவங்க ஊருக்கு பக்கத்தில் கல்யாணம் பண்ணிருக்கேன், யார் இந்த பப்புன்னு சொன்னாங்களே அவருக்கு, அவர் தான் எங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து கேத்து பண்ணாரு. அவர் இப்ப இங்க பாருங்க, அவருடைய தங்கைக்கு பிறந்த நாள் கொண்டு வர்றோம். எல்லாரும் கைதட்டுங்கம்மா.
நாங்கள் நாடகம் ஆடின காலத்திலேருந்து முத நாட்டிய தாரகையாக இருந்து எங்களோட எங்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுத்து பல நாடகங்களை சொல்லிக் கொடுத்து ஆசிரியர்னு சொல்லலாம். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரி அவர்களுக்கு இன்றைக்கி பிறந்தநாள். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம ஊர் மானாமதுரையில் ஆண்டவருடைய கோயிலில் கொண்டாடணும்னு ஒரு பிரார்த்தம். அதனால் எல்லாரும் ஜோராக கைதட்டுங்க. நான்
தட்டுங்களா?
இன்று போல் என்றும் கலையில் செழித்து ஓங்கி நன்மக்களை பெற்று நல்லபடியாக பல்லாண்டு பல்லாண்டு பல நூற்றாண்டு வாழ வேண்டும் என்று என் அப்பன் ஸ்ரீலாஸ்ரீ சுட்டுக்கோள் ராமலிங்க சுவாமி மாயாண்டி சுவாமி அவர்களை வேண்டிக்கொண்டு எங்களது மானாமதுரை ஸ்ரீ கனகசபாபதி நினைவு நாடடி சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் இந்த நாடகத்தில் அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பொறியாளர் ஆண்டவர் அவருடைய குடும்பத்தின் சார்பாகவும் மற்றும் மதுரை தமிழ்நாடு நாடகடி சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் Mayakulam Madhavan YouTube சேனல் அவருடைய குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை கொண்டு நீடோடி வாழ்க வாழ்க என்று வாழ வாழ வேண்டும் என்று வாழ்த்த வயதால் வயது இல்லாவிட்டாலும் அனைவரும் சேர்ந்து வழங்குகிறோம்.
ரொம்ப நன்றி நன்றி. எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம். நான் வந்து மேடையில் பிறந்தநாள் கொண்டாடினது கிடையாது. வீட்டில் கொண்டாடுறது சரி, நான் பிறந்த நாள்னே சொல்கிறதே கிடையாது. என்னத்துக்கு பிறந்தோம்னே தெரியல, அப்புறம் என்னத்து போய் பிறந்த நாள் கொண்டாடுறது? என்னத்தையோ நம்ம வந்து பிறந்த எதுக்குன்னா அந்த நாட்டுக்காகத்தான் பிறந்திருப்போம் போல இருக்கு. இப்படி நாடகங்களில் நடித்து ஏதோ நல்ல விஷயங்களை பேசி நல்லதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம அம்மா அப்பா பெற்றிருக்காங்க. அப்படின்றனால நான் எப்போவுமே பிறந்த நாளை வந்து எப்பவுமே சொல்கிறதே கிடையாது. இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு மட்டும் தெரியும், அவங்களும் அப்படித்தான் கேட்கலாம், நான் வெட்டுறதே கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு இதாகவே நான் நினச்சிக்கிறது. ஆனால் இன்னைக்கு பிறப்படும் போது இன்று பிறந்த நாள்னு என் தம்பி ஆனந்த் தம்பிகிட்ட சொன்னேன். அப்படியாக்கா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிக்கா அப்படி இப்படின்னு எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. சரி, அதோட முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். கடைசியாக இன்றைக்குத்தான் இத்தனை வருடம் நான் நாடக உலகத்திற்கு வந்து முப்பது வருட காலத்திலே இன்றைக்குத்தான் நான் மேடையிலே பிறந்த நாள் கொண்டாடுகிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதில் இந்த ஊரில் கும்பாபிஷேகத்திற்கு இத்தனை பேர் மத்தியிலே எனக்கு இந்த பிறந்தநாள் கொண்டாடிய என் அருமை தம்பிக்கும் அதில் இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களுக்கும் இதை அனுமதித்த இந்த கிராம பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் எனது சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். ரொம்ப நன்றி நன்றி.